போற்றி போற்றி. இந்த அரசு வேம்பு கல்யாணத்துல ரொம்ப முக்கியமான என்ன கேட்டீங்கன்னா, ஆண்டு விழா பண்றதுல இதுக்கு எதுக்காக கல்யாணம் பண்றோம்னா, நிறைய பேர் கல்யாணம் ஆகாம நாற்பத்தஞ்சு வயசு ஆனவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருக்கு. நம்ம கோயில வந்து இந்த சாமிகளை பரிகாரம் பண்ணி இந்த மாதிரி தாலி கட்டுறதுனால, அதே போல நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில அந்தந்த காலத்துல அது நடக்கணும். பதினெட்டு வயசு இருபது வயசு ஆயிடுச்சு அப்படின்னா படிச்சு முடிச்சுட்டோம் அப்படின்னா இருபது இருபத்தி ரெண்டு வயசுலாம் அடுத்து வேலை கிடைச்சிடணும். அடுத்து என்ன ஆகணும்? பதவி கிடைச்சிடணும். அடுத்து என்ன ஆகணும்? கல்யாணம் ஆகணும். கல்யாணம் ஆனாதான் என்னன்னு கேட்பாங்க. அப்பதான் கல்யாணம் ஆனீங்கன்னா கட்டகாலி போயிடுவாங்க. அதனால கல்யாணம் ஆகிறதுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய நம்ம குலதெய்வமா இருக்கக்கூடியதும் இந்த மாதிரி ரொம்ப சில பேருக்கு தோஷங்கள் ஏற்படும். அந்த தோஷம்லாம் நிவர்த்தி ஆகணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான பூஜைகள்லாம் பண்ணி கட்டுறாங்க. இந்த இப்போ கல்யாணம் பண்ற இந்த பையனுடைய சொந்தக்காரங்க ஒரு பையனுக்கு போன வருஷம் வந்து பண்ணி அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால அந்த பையன் என்ன பண்றா, எனக்கு எனக்கு இந்த மாதிரி பண்ணி வைங்க, எனக்கு கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பையன் வந்திருக்காரு. எந்த ஊருப்பா? திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில என்னென்ன நடக்கணும், என்னென்ன காலகட்டங்கள்ல இருக்கணும், அதே மாதிரி நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிங்க.
பேர் பேர் என்னப்பா? ஹரிராம் சந்திரநாமதேவசிய நட்சத்திரம்
ஏன்னு கேட்டீங்கன்னா, நமக்கெல்லாம் வந்து பணங்காசு சேர்த்து வச்சிருக்கோம், யாரும் கல்யாணம் பண்ண முடியாது.
உத்தராஷாடா நட்சத்திரம் மகராசி சௌபாகியராசி பிராப்தியர்த்தம் அதிசீக்கிரமேவ விவாக பிராப்தியர்த்தம் விருட்சராஜ அனுகிரக பிரசாதன சித்தியர்த்தம் பரிராஜவரணாரவிந்தோ பாதாரவிந்தோ பரிபூர்ண கிருபையா தத்தோஷ பரிகாரார்த்தம் அகம் அத்திகரிச்சு.
பணமே இல்லாதவன் கல்யாணம் பண்ணுவாங்க. அதே போல அம்பாவோட அனுகிரகம் கிடைக்கணும். வாழ்க்கையில சுகமா இருக்கிறதுக்கெல்லாம் நமக்கு அம்பாள் தான் அனுகிரகம் பண்ணணும். யார் இதெல்லாம் கொடுப்பா? அம்மாவுக்கு அடுத்தது அம்மாவே கருணை உள்ளவனாக இருக்கக்கூடியதான் இந்த காத்தாயம்மன். அம்மா எப்படி பையனுக்கு எப்ப பசிக்குது, எப்ப காப்பி கொடுக்கணும், எப்ப சாப்பிட கொடுக்கணும், அம்மா அவளுக்கு தான் தெரியும். அதே அப்பாவுக்கு தெரியாது. அதே போல நமக்கு அன்னையா இருக்கக்கூடிய நமக்கு அனுகிரகம் பண்ணுவா. அதே எல்லாரும் மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. இந்த கல்யாணத்துல வந்து ஏதோ அம்மா ஏதோ பண்றாங்கலாம் நினைக்கிறது இல்லை. ஆனா எல்லாம் நல்லா சௌக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாரும் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாரும் சொல்லுங்க. மங்களே மங்களாதாரே மாங்கல்ய மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேகிமே சதா மாங்கல்ய மகாலட்சுமியே நமோ நமஹ.
மங்களே மங்களாதாரே மாங்கல்ய மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேகிமே சதா மாங்கல்ய மகாலட்சுமி நமோ நம.
பாக்யலட்சுமி நமோஸ்துதே.
பாக்யலட்சுமி நமோஸ்துதே.
சௌமாங்கல்ய விவர்தனி பாக்யம் தேகி ஸ்ரீயம் தேகி சர்வ காமாம் ச தேகிமே மாங்கல்ய மகாலட்சுமியே நமோ நமஹ.
திருமாங்கல்ய பாக்யம் தேவி ஸ்ரீயம் தேவி சர்வ காமாம் ச தேகிமே மாங்கல்ய மகாலட்சுமி நமோ நம.
குழந்தை இல்லாதவங்க சொல்லுங்க. சந்தானலட்சுமி நமோஸ்துதே.
சந்தானலட்சுமி நமோஸ்துதே.
புத்திர பௌத்திர பிரததாயினி புத்திரம் தேகி ஸ்ரீயம் தேகி சர்வ காமாம் ச தேகிமே சந்தான மகாலட்சுமியே நமோ நமஹ.
புத்திர பௌத்திர பிரதாயினி புத்திரம் தேகி ஸ்ரீயம் தேகி காமம் ச தேகி சந்தான மகாலட்சுமி நமோ நம.
எல்லாம் பிரார்த்தனை பண்ணுங்க. அம்பாவோட அனுகிரகத்தினால எல்லாருக்கும் எல்லாரும் செலவு கிடைக்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணணும் பிரார்த்தனை பண்ணுங்க. அஞ்சு பேர்.
இது வந்து திருமங்கலிதாரணம் ஆயிடுத்து. எல்லாரும் எல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு சுத்தி வரும்போது எல்லாரும் அப்படியே சொல்லிட்டு சுத்தி வரணும். இப்ப தீபாவளி பண்ணுவாங்க. இப்ப நாங்க சொல்றோம், எல்லாரும் மனசுல வேண்டியது எல்லாம் சொல்லுங்க. மூலதோ பிரம்ம ரூபாய உச்சதே, விஷ்ணு ரூபாய அக்ரதே, சிவரூபாய ரிக்ஷராஜாய நமோ நமஹ. எல்லாம் எல்லாம் பிரார்த்தனை பண்ணீங்க.
இது வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மாதிரி. இந்த விருட்சம் வந்து சாதாரண விருட்சம் கிடையாது. மீனாட்சி சுந்தரருக்கு மட்டும் வருஷா வருஷம் கல்யாணம் பண்றோம், டிவியில எல்லாம் பார்த்துட்டு இருப்போம். அதே போல இந்த சுவாமி வந்து வடக்கு பக்கமும் அம்பாள் வந்து தெற்கு பக்கமும் இருக்கக்கூடிய விருட்சம் இது. அது ஒன்னா சேர்ந்து இந்த பக்கம் வளரக்கூடாதோ, அது கல்யாண ஆன ரூபம். இது கல்யாண ரூபம். கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருப்பாளோ, வலது பக்கம் அப்படி உட்காந்து வச்சு தானே அப்படி மாங்கல்யம் பண்றோம். அதே போல உள்ள ரூபம் இங்க நீங்க பண்ற அந்த கல்யாணமாகப்பட்டது. இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் உடனே நடந்துரும். பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் உடனே கல்யாணம் நடந்துரும். ரொம்ப விசேஷமானது. வருஷா வருஷம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வருஷா வருஷம் பண்ணக்கூடிய இந்த வைபவமானது அடிக்கடி வாழ்க்கை கல்யாணம் நடக்க நடக்க இன்னும் ரொம்ப சிறப்பானது. இந்த இது வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மாரி, சொக்கநாதர் மாரி அவ்வளோ விசேஷமான ஒரு அம்பாள். அதனால இதை வந்து நீங்க பரிபூர்ணமா நினைச்சேன்னா பரிபூர்ணமான அனுகிரகம் கிடைக்கும்.
நம்ம இடத்துல ஒன்று தான் அது மாதிரி இருக்கு, வேற இடத்துல நம்ம இடத்துல வந்து இது மாதிரி அமைப்பு கோலமாக இருக்குது.
ஓம் ஆ அமைப்பு தான் சொன்னேன்.
அதுதான் வேற எதுவும் இல்லை,
வேறு இந்த மரம் வந்து இப்படி இருக்கு, ஏ இப்படி போய் உட்கார்ந்துருந்து வச்சுக்கலாம், நீங்க என்ன பண்ணுவீங்க?
அதுதான் சொல்லுங்க.
ஒன்றும் பண்ண முடியாது. அது தானாவே வந்திருக்கே. அது அது பெரிய ஒரு மகத்தான ஒரு செயல். அம்பாளோட அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கா, எல்லாருக்கும் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்குவோம்.
ஓம் சதுர்த்தை பக்தி.
காத்தியாயி